Ramesh toll Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜா ஆகிய நான் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு கேத்தி அச்சன்கள் ஊரை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் நீலகிரி மாவட்ட ஆவின் சேர்மன் மற்றும் சிறந்த விவசாயி போ. கோபால் அண்ணன் அவர்களை பேட்டி காண வந்திருக்கின்றேன். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமாக இருக்குது.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
சரிங்க. நீங்கள் முதல் முதல்ல இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீங்க இல்லையா?
சரிங்க.
எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழுன்னு தெரியல.
எழுபத்தி ஏழு ஏழு.
அப்போ அப்போ வந்து உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சுங்க?
முதல் முதல்ல எம்ஜிஆர் இரு எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த போது நான் பச்சையப்பன் கல்லூரி எம்ஏ முடிச்சுட்டு அங்கே ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணேன்.
சரிங்க ஐயா. சரிங்க.
அப்புறம் ஊட்டியில் எம்ஜிஆர் வரக்குள்ள முதல் முதல் சந்திக்குள்ள நீ சிறப்பாக வேலை செஞ்சால் உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, நீ இங்கே எம்எல்ஏ நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்.
ம். சரிங்க.
அதுக்கு இடையில எம்பி எலெக்ஷன் எழுபத்தஞ்சில் வந்தது.
சரி.
எம்பியில் நான் கேட்கறதுக்கு வசதிகள் இல்லாத காரணம் வேறு யாரும் நிறுத்துக்கோன்னு சொன்னேன்.
ம்.
அப்புறம் சரி தம்பின்ட்டு வேறு மேட்டுப்பாளையத்து ஒருத்தர் நின்னார்.
ம்.
அப்புறம் எழுபத்தி ஏழுல எனக்கு உறுதியாக நீ நிற்கணும்னு சொல்லி எனக்கு ஊட்டி எம்எல்ஏ சீட்டுக்கு நிறுத்துறாங்க அதிமுக சார்பாக.
ம். கொடுத்தாங்க, வெற்றி பெற்றீங்க.
அப்புறம் நான் ஜெயிச்சேன்.
சரிங்க. அப்போ உங்களுடைய சேவை மக்களுக்காக பணிகள் எப்படி இருந்துச்சு?
எனக்கு பொதுவாக எனக்கு ஏழை மக்கள் அத்தனை பேர் என்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
ம்.
அவர்களுக்கு எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஆதரவு கொடுத்து வேலை செஞ்சேன் நான். ஆட்சி வந்து ஒரு ரெண்டரை வருஷம்தான் இருந்தது. அந்த முதல் எண்பது வருஷம் ஆட்சி கலைக்கப்பட்டது.
சரிங்க.
அந்த காலகட்டத்தில் நான் ஏற முடிஞ்ச அளவுக்கு நீலகிரி மாவட்டத்தில் எல்லா சமுதாயம் பார்க்காம வித்தியாசம் பார்க்காம வேலை செஞ்சுருக்கேன்.
ம். ம். சரி.
யாரிடமும் லஞ்சம் வாங்காமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் பணியாற்றிருக்கேன்.
ம்.
அது சிறப்பாக நினைக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு. ம். சரிங்க. இரண்டாவது முறை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ இடைவெளி காலம் எத்தனை வருஷம்?
இடைவெளி இருபத்தி எட்டு வருஷம் நான் கட்சி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் எண்பது தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டேன்.
சரிங்க.
அதிமுக தனியாக நின்றது.
ம்.
ஊட்டியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி பலமாக இருந்ததுனால நான் தோல்வி சந்திக்க வேண்டியது இருந்தது.
ம். சரிங்க.
அப்புறம் எம்ஜிஆர் அவங்க என்ன மாவட்ட செயலாளராக அதிமுகவுக்கு ஆரம்பி தொடங்கி வச்சார்.
இருந்தீங்க. ஆமாம்.
இருந்தேன்.
ம்.
அதில் எட்டு ஆண்டு காலம் நான் வேலை செஞ்சேன்.
சரி.
அப்புறம் எண்பதுக்கு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு இறந்த பின்னால் தொண்ணூறு அளவில் நான் காங்கிரஸ் இயக்கத்தில் திரு பிரபு அவர்கள் என்னை கட்டாயமாக காங்கிரஸுக்கு சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க.
ம். ம். மாவட்ட தலைவராக இருந்தீங்க.
அவரோடு மாவட்ட தலைவராக காங்கிரஸில் எட்டு ஆண்டு காலம் பணியாற்றினேன்.
சரி சரி, கேள்விப்பட்டேன். ஆ.
என்னை ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக ஊட்டியிலே போட்டியிட செய்தார்.
ம்.
அதில் நான் திமுக அதிமுக வேட்பாளரை திமுக வெற்றி பெற்று எம்எல்ஏ மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டேன்.
வெற்றி பெற்றீர்கள். சரி, ரொம்ப நன்றி. சரிங்க ஐயா, நீங்கள் நீலகிரி மாவட்ட ஆவின் அதில் சேர்மனாக இருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போது உங்களுடைய சேவை எப்படி இருந்துச்சு?
அப்போ வந்து எல்லா கிராமங்களுக்கும் நான் நீலகிரி மாவட்டத்தில் பால் உற்பத்தி என்பது நல்ல ஒரு தொழிலாக இருந்தது.
ம். சரி.
ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேயே மதுரைக்கு அடுத்தது இரண்டாவது இடத்தில் வரும் அளவுக்கு தினந்தோறும் முப்பத்தைந்தாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யும் அளவுக்கு பால் பண்ணை உருவாக்கினோம்.
ம். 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 தினசரி.
தினசரி அதை உருவாக்கினோம்.
சரி சரி. ம்.
எல்லா இடங்களுக்கும் வெளிநாட்டு ஜெர்சி பசுக்களை வாங்கி அதை விநியோகிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தினோம்.
சரி. ம்.
பால் உற்பத்தி வளமாக ஒரு நீலகிரியில் வளர்ந்தது.
ம்.
பல இடங்களிலே கிராமங்கள் தோறும் ஆவின் உற்பத்தியாளர்கள் சங்கங்களை தொடங்கினோம். அதன் மூலமாக விவசாயிகள் நல்ல பலனை பெற்றார்கள்.
சரிங்க. இப்போ நம்ம கம்யூனிட்டியில் படுகு சமுதாயத்தில் முதன் முதலாக சினிமா எடுத்தீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
சரி, ஆமாம்.
அதை பற்றி தெரியவில்லை. எங்கள் சேனலுக்கு சொல்வீங்களா? இரண்டு வரி.
எண்பதிலிருந்து எனக்கு எண்பதுக்கு முன்னாலே சினிமா துறையில் அதிக ஆர்வம் இருந்தது.
சரிங்க.
எம்ஜிஆர் அவர்களிடம் எண்பதாம் ஆண்டு என்னுடைய எழநள்ளி போன்ற கிராமங்களிலே சில நண்பர்கள் ஏழு எட்டு பேர் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் என்று நாங்களே பணம் போட்டு முதலில் ஒரு படுகு படத்தை எடுத்தோம்.
ம். ம். சரிங்க. சரி. ம்.
நான் கதைவசனம் எழுதி இயக்கம் செய்து நடிக்கவும் செய்தேன்.
ஓ, சரி சரி, சிறப்பு.
எங்களுடைய இளநள்ளி சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் கதாநாயகராக நடித்தார்.
ராஜ்குமார். ஆ. எடுத்த. ம்.
ஹேமமாலினி என்ற ஒரு கர்நாடக நடிகை கதாநாயகியாக நடித்தார்கள்.
ம். ம்.
அந்த படம் குறுகிய பால படமாக எடுத்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் எண்பதில் அதை பாராட்டி தமிழக அரசு சார்பாக ஒரு லட்சம் ரூபாயை சிறப்பு பரிசாக அளித்தார்கள்.
ம். ம். எடுத்தாங்க.
அந்த அளவுக்கு அந்த பக பகடம் படம் தமிழின் முதல் படுக மொழி படமாக இருந்தது.
ரொம்ப சிறப்பு. சரிங்க. இப்போதைக்கு நீங்கள் எம்ஜிஆர் பற்றிய புஸ்தகம் எழுதுறதா கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதுக்கு தெரிஞ்சுதான் உங்களுக்கு பேட்டிக்கான வந்திருக்கின்றேன். அது பற்றி ஒரு ஒரு வரி.
எம்ஜிஆர் அவர்கள் பற்றி எல்லா மக்களுக்கும் நன்றாக தெரிந்தாலும் கூட அவரை பற்றி பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது.
ம். சரிங்க.
அவரோடு நெருங்கிய பழக்கம் கொண்ட எனக்கு அவருடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள், தனிப்பட்ட சிறப்புகள் சில வெளி உலகுக்கு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அவற்றையெல்லாம் உண்மையாக நான் எழுத கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு எழுதி கொண்டிருக்கிறேன்.
ஓ. ம். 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 ம்.
இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதத்துக்குள்ளாக அந்த புத்தகத்தை நான் வெளியிட இருக்கிறேன்.
ம். ஓ, கூடிய விரைவில் வெளியிட இருக்கிறீர்கள்.
வந்துவிடும், புத்தகம் வந்துவிடும்.
அதுக்கு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஐயா, இப்போதைக்கு உங்களுடைய முழுமையான பொழுதுபோக்கு என்ன?
இப்பொழுது நான் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேன். உடல்நிலை கூட சற்று மோசமடைந்து விட்டது.
சரி.
வெளியில் எங்கும் செல்வதில்லை.
சரிங்க ஐயா.
என்றாலும் கூட பத்திரிகைகள் படிப்பது, அரசியல் நிகழ்ச்சிகளை கவனித்துக் கொண்டிருப்பது, புத்தகம் எழுதி கொண்டிருப்பது போன்றவற்றில் நான் பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம். ம்.
நல்ல முறையிலே அமைந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இரண்டு பசங்கள், பையன்கள் சிறப்பான முறையிலே ஒருவன் சென்னையில் இருக்கிறான், ஒருவன் ஊட்டியிலே தொழில் ஹோட்டல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 தென்றல்.
விவசாய தென்றல் தொழிலை விவசாயத்தில் நாங்கள் ஒரு நான்கு ஐந்து ஏக்கர் பூமி இருக்கிறது.
சரிங்க. ம்.
அதில் தேயிலை பயிரிட்டு சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்கிறோம்.
ம். ம். சிறந்த விவசாயி என்றும் கேள்விப்பட்டேன்.
சரி,
ஏன் தோட்டத்திற்குள்ள அப்படியே போய் மேற்பார்வையிடுவது உண்டா?
இல்லை, அது அந்த அளவுக்கு நாங்கள் உடல்நிலை சரியில்லை.
இல்லை. ம்.
வேறு தோட்ட தோட்ட உறவினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். துணைவியாரும் அவ்வப்போது கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரிங்க ஐயா. இப்போ இப்போதைக்கு உங்களுடைய மூப்பு, அதாவது வயசு என்னங்க?
வயசு எனக்கு இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதத்தில் எண்பது வயது ஆகிறது.
இது நிறைவடைகிறதா இல்லை தொடங்குகிறதா?
எண்பது தொடங்குகிறது.
தொடங்குகிறது. இந்த வயதிலும் இன்னும் புஸ்தகம் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். மிக அருமை அருமை ஐயா. எங்கள் சேனல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது நீலகிரி மாவட்டத்தில் ஏறக்குறைய தமிழகம் முழுக்க சேனல்கள் வெளியீடுகள் மிக அதிக அளவு வளர்ந்தால் கூட நீலகிரியில் அது குறைவு என்று நான் கருதுகிறேன்.
ம். சரிங்க.
அதில் நீலகிரியில் இப்படிப்பட்ட ஒரு சேனலை நீங்கள் தொடங்கியிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
ம்.
அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரிங்க ஐயா. எனக்காக நீங்கள் இருப்பீர்களோ இல்லையோ என்று நான் பயந்து கொண்டு தான் வந்தேன். நல்ல விதமாக கடவுள் புண்ணியமாக எனக்கு நீங்கள் இருந்தீங்க. அதனால் நேரம் ஒதுக்கி எங்கள் சேனல் ரமேஷ் டுவல் ரமேஷ் சேனலுக்காக பேடு கொடுத்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
மிக்க மிக்க நன்றி.